ஒரு ஊர்ல ஒரு பணக்கார ஆள் இருந்தாராம். ஏழைகளுக்கு மனசார உதவி செய்வார். சாப்பாட்டு பிரியர், ரொம்ப சோம்பேறி. இதனால இவர் உடல் எடை ஜாஸ்தி ஆயிட்டே போனதாம். அதனால அவங்க பேரண்ட்ஸ் ஒரு மருத்துவர்கிட்ட உதவி கேட்க, அவர் நான் வந்து ட்ரீட்மெண்ட் தரமாட்டேன், அவரை இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப சலிச்சுக்கிட்டு அந்த மருத்துவரை பார்க்க இந்த பணக்காரர் போனார். இனி என்னை பார்க்க டெய்லியும் வாங்க, கூட யாரையும் எதையும் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. குறிப்பாக நடந்து தான் வரணும் அப்படின்னு சொல்ல இவரும் அப்படியே செஞ்சாராம். ஆனால் இவரை வர சொல்லிட்டு அடுத்த நாள் மருத்துவர் வெளியே போக இவ்வளவு தூரம் நடந்து வந்தது வீணா போச்சுன்னு ஃபீல் பண்ணுறாரு பணக்காரர். அடுத்த நாள் இதே போல வர மருத்துவர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் இப்படியே அலைய வைக்கிறாங்க. ஆனால் முன்ன போல தான் உடம்பு இப்போ கனமாக இல்லை, இப்போ ஈஸியாக நடக்க முடியுது அப்படின்னு ஒரு எண்ணம் பணக்காரருக்கு வந்துச்சாம். அதுக்கப்புறம் அந்த வைத்தியருக்கு நன்றி சொல்லிட்டு முன்ன காட்டிலும் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சாராம். சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சாராம். சில விஷயம் செய்யும்போது ஆரம்பத்தில் கடினமாக தான் இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் அதனால் நம்ம அடைய போகிற பலனை நினைக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷம். அதே தான் பைபிளையும் மத்தேயு ஏழு பதிமூணு பதினாலில் வாசிச்சு பாருங்க. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிப்பவர் சிலர். ஸோ நம்ம கெட்டது செய்ய போகிறோம்னா நல்ல வழி விசாலமாக தான் இருக்கும். ஆனால் அதோட முடிவு பார்த்திங்கன்னா நம்மளை நரகத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதனால் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. ஆமீன்.